ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம பாரம்பரிய உணவுப் பொருள் அதுதான் உளுந்து. உளுந்து இல்லாமல் இட்லி இல்லை, தோசை இல்லை, நம்ம ஆரோக்கியமே இல்லைன்னு சொல்லலாம். இவ்வளோ முக்கியமான உளுந்து பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உளுந்தோட நன்மைகள் என்னென்ன, இது உடம்புக்கு என்னென்ன நன்மைகளை தருது, யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், எந்த அளவு பயன்படுத்தினா பக்க விளைவுகள் வராது, எந்த அளவு சாப்பிட்டா முழு பலனும் நமக்கு கிடைக்கும்ன்றதை பற்றி முழுசாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் உளுந்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உளுந்து இது பிளாக் கிராம் இல்லை உருந்தால்னு சொல்லுவாங்க. உளுந்தோட வகைகள் என்ன தெரியுமா? முழு உளுந்து, தோல் நீக்கிய உளுந்து, வெள்ளை உளுந்து மாவு. நம்ம பாரம்பரியத்தில் இட்லி, தோசை, வடை, உளுந்தங்களி, பிரசவ கால உணவு இது எல்லாத்துலேயுமே இந்த உளுந்து முக்கிய இடமா இருந்திருக்கு. சித்த மருத்துவத்துல உளுந்து வாதத்தை கட்டுப்படுத்துற மருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உளுந்துல அப்படி என்னதான் ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? நூறு கிராம் உளுந்துல புரதம் அதிகமா இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, calcium, magnesium, potassium, vitamin B complex இது எல்லாமே இருக்குங்க. இதனாலதான் உளுந்து ஒரு கம்ப்ளீட் ஃபுட்னு சொல்லப்படுது. இந்த உளுந்தோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன? மூளை வளர்ச்சியை மேம்படுத்துதுங்க, நினைவாற்றலை அதிகரிக்குது, குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது, முதியோர்களுக்கு மறதியை குறைக்கும் ஒரு அற்புதமான உணவுன்னு சொல்லலாம். எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு இது நன்மையை பயக்குது. கால்சியத்துக்கு சிறந்ததுங்க. முழங்கால் வலியை குறைக்குது, முதுகு வலி, இடுப்பு வலியை குறைக்குது. பெண்களுக்கு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். ரத்த சோகை அதாவது அனிமியாவை போக்குது. இரும்பு சத்து அதிகம், ஹீமோகுளோபினை அதிகரிக்குது, சோர்வு மயக்கத்தை குறைக்குது, இதய ஆரோக்கியம் மேம்படுது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது, ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது, ஹார்ட் அட்டாக் அபாயத்தை குறைக்குதுன்னு சொல்லலாம். செரிமானத்தை மேம்படுத்துதுங்க, மலச்சிக்கல் சரியாகுது, குடல் ஆரோக்கியம் மேம்படுது, வயிறு சுத்தமாகுங்க. பெண்களோட ஆரோக்கியத்துக்கு மாதவிடாய் வலியை குறைக்குது, கர்ப்பப்பை வலிமையை கொடுக்குது. பிரசவத்துக்கு பின்னாடி உடல் வலிமையை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு இந்த உளுந்து ரொம்பவே உதவியா இருக்குன்னு சொல்லலாம். நீரிழிவு நோயாளிகள் சரியான அளவுல சாப்பிட்டா சர்க்கரை அளவு மெதுவா உயரும். ஸோ இன்சுலின் செயல்பாட்டை இது மேம்படுத்துதுன்னு சொல்லலாம். தோல் மற்றும் முடிக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது? முடி உதிர்வை குறைக்குது, முடி அடர்த்தியை அதிகரிக்குது, தோல் பொலிவை அதிகரிக்குது. உளுந்து சாப்பிட சரியான முறைகள் என்னன்னு தெரியுமா? நன்கு ஊற வச்சு சமைக்கணும். முளைக்கட்டிய உளுந்து ரொம்பவே நல்லது. புளிக்க வச்ச உணவு இட்லி தோசையில பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இது சாப்பிட்றதுக்கான சிறந்த நேரம் என்ன? காலையிலயும் மதியத்திலையும் பயன்படுத்தலாம். இந்த உளுந்து சாப்பிட்றதுக்கான சிறந்த நேரம் என்ன? காலையிலயும் மதியத்திலையும் பயன்படுத்தலாம். நைட்ல தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. யாருக்கெல்லாம் உளுந்து அவசியம்? குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள், முதியவர்கள்.
எலும்பு வலி இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. உளுந்து நல்லதுதான். பட் இதையே நம்ம அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படதான் செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க உளுந்தோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா வாயு பிரச்சனை, வயிறு உப்பசம், செரிமான கோளாறு. ஸோ இப்போ யாரெல்லாம் கவனமா இருக்கணும்? கடுமையான நீரிழிவு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குடல் பிரச்சனை இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அளவும் சரியான முறையும் பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியங்க. இந்த உளுந்து ரொம்பவே நல்லதுதான். இது நம்ம சரியான முறையில பயன்படுத்தும் போது மூளை வளர்ச்சியை கொடுக்குது, எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு சக்தியை கொடுக்குது, பெண்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலியை போக்குது, ரத்த சோகையை போக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, செரிமான பிரச்சனையை தீர்க்குது, மாதவிடாய் வலியை குறைக்குது, கர்ப்பப்பை வலிமையை கொடுக்குது, பிரசவத்துக்கு பின்னாடி உடல் வலிமை பெறறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவை மெதுவா உயர்த்துது, முடி உதிர்வை குறைக்குது, முடி அடர்த்தியை அதிகரிக்குது, தோல் பொலிவை கொடுக்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை இந்த ஒரு உளுந்து நமக்கு கொடுக்குதுன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்த ஒரு உளுந்துல இவ்வளவு நன்மைகள் இருக்கு. உளுந்து ஒரு மருந்து மாதிரியான உணவு. சரியா சாப்பிட்டா எலும்பு, மூளை, இதயம், பெண்கள் ஆரோக்கியம்னு எல்லாத்துக்குமே நல்லது. இதையே நம்ம அளவுக்கு அதிகமா எடுக்கும்போது நல்லதும் தீயதுல போய் முடியும். அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அளவோட சாப்பிட்டாதான் அமிர்தம், அளவுக்கு மீறி சாப்பிட்டா அதுவும் நஞ்சுதான். உங்கள எத்தனை பேர் இந்த உளுந்தை ரெகுலரா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.